கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 30ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை விடுதலை பயணம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன். ஆமென். நம் ஆண்டவர் மோசேயோடு சொன்ன காரியம்தான் இந்த அருமையான வார்த்தை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நம்முடைய குடும்பத்திலோ நாம் செய்கிற தொழில் வேலையிலோ பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமே நாம் எப்பொழுது எதை பேச வேண்டும் என்பது தெரியாமல் தடுமாற்றத்தினாலே நாம் சில வார்த்தைகளை தவறாக பயன்படுத்தி அதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி விடுவோம். ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து, ஏசப்பா, இந்த நாள் முழுவதும் நான் என்ன பேச வேண்டும், எப்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும் என்று எனக்கு நீர் என்னோடு கூட இருந்து கற்றுத்தாரும், எனக்கு உமது ஞானத்தை எனக்கு தந்த ஆசீர்வதியும் என்று நாம் அவரிடம் அன்றாடும் பொழுது நாம் ஒவ்வொருவரையும் அவருடைய ஞானத்தினாலே நிரப்புவார். அவர் நம்மோடு கூட இருந்து நாம் என்னென்ன பேச வேண்டும், எந்த இடத்திலே பேச வேண்டும், எதை பேசக்கூடாது என்கிற எல்லாவற்றையும் இயேசு மகாராஜா நமக்கு கூட இருந்து கற்பிப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லா இடத்திலும் பேசுவதும் நல்லதல்ல. சில இடங்களில் அமைதியாக போவது, சில இடங்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. ஆகவே இந்த அருமையான நாளிலே நம்முடைய நாவை அவருடைய திருக்கரங்களிலே அர்ப்பணிப்போம். ஏசப்பா, என்னோடு கூட இருந்து எல்லாவற்றையும் நீர் எனக்கு கற்றுத்தாரும் என்று நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் பொழுது இயேசு மகாராஜா ஒவ்வொரு நொடியும் நம்மோடு கூட இருந்து நமக்காக அவர் பேசுவார். நாம் என்ன பேச வேண்டும் என்று அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார். நாம் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நாம் அவர் கொடுக்கிற சமாதானத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றியப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் என்னென்ன பேச வேண்டும் என்று எங்களோடு இருந்து இன்று முதல் எங்களுக்கு கற்றுத்தருவேன் என்று வாக்கு கொடுத்த தேவாதி தேவனுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம்முடைய நாவை அவருடைய கரங்களில் அர்ப்பணித்து விட்டோம். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இயேசு மகாராஜா இந்த நொடி முதல் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆமேன். God bless you.